ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? வெர்மாண்ட் ஒரு 3-4 நாள் சுற்றி பார்த்து முடிச்சுட்டு அடுத்தது நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நியூ ஹாம்ஷருக்கு வந்திருக்கோம். நியூ ஹாம்ஷர் எப்படி இருக்குது அப்படின்னா இப்போ பார்த்த வரைக்கும் வந்துட்டு ஒரே மலை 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 அது மாதிரி மலையாக இருக்குது. அவ்வளோ ஒரு அழகாக மலையும் மலை சார்ந்த இடம் மாதிரி இருக்குது. நல்லா வந்துட்டு க்ரீனாக இருக்குது. இப்போ பார்த்தோம்னா வெர்ஜினியாவில் நல்லா வெயில் ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் இங்கே பார்த்தோம்னா இது நார்த் அப்படிங்கிறதுனால இங்கே பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் குளிர் இருக்குது. இன்னும் குளிர் இருக்குது அப்படின்னா வெயிலும் இருக்குது, குளிரும் இருக்குது. சில தண்ணி இது மாதிரி லேக் மாதிரியான ஏரியாவுக்கு போகும்போது அந்த காற்று அந்த அலைகள் எல்லாம் பட்டு நமக்கு இன்னும் கொஞ்சம் குளிர் அதிகமாக இருக்கிற மாதிரியான ஃபீல் பண்ணுறோம். அண்ட் இங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் வந்துட்டு ஸ்ப்ரிங் வந்து எண்ட் ஆக போகுது. இங்கே நமக்கெல்லாம் வந்துட்டு சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அங்கே வெர்ஜினியாவில். பட் நார்த்தில் இப்போது நம்ம நேற்று வந்த வெர்மாண்டில் அப்புறம் இன்றைக்கி இருக்கிற நியூ ஹாம்ஷரில் எல்லாமே வந்து பார்த்தோம்னா இப்போ தான் வந்து ஸ்ப்ரிங் எண்ட் ஆக போகுது. இங்கே வந்து நிறைய இந்த காட்டன் ட்ரீ மாதிரி மரங்கள் இருக்குது. அதிலிருந்து அந்த பூக்கள்லாம் வந்துட்டு உதிருது. அதுதான் நீங்கள் பார்க்குறது வந்து ஃபுல்லாக அப்படியே பனி பெய்கிற மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அது வந்து நிறைய பேருக்கு அலர்ஜிஸ் கொடுக்கும். எனக்கும் கொஞ்சம் அலர்ஜி அதனால ஆயிடுச்சு. பட் ஸ்டில் இதெல்லாம் வந்துட்டு ஒரு ட்ரிப்புன்னு வந்தோம்னா இதெல்லாம் சகஜம். சண்டையில் கிழியாத சட்டை எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரிப்புன்னு போயிட்டோம்னா கோல்டு வேறு வேறு தண்ணியெல்லாம் யூஸ் பண்ணுறோம், கோல்டு ஃபீவர்லாம் வர்றது சகஜம் தானே.
இது வந்து ஃபுல்லாக ரெசார்ட்ஸ். அண்ட் இங்கே பார்த்தோம் அப்படின்னா நார்த்தில் பனி, அதாவது வின்டர் சமயத்தில் பார்த்தோம் அப்படின்னா நிறையா ஸ்கீயிங் பண்ணுவாங்க போல். அதனால் எங்கே பார்த்தாலும் ஸ்கீ ரெசார்ட்ஸ் நிறையா இருக்குது. அண்ட் நீங்கள் அந்த மலையிலே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கீ பண்ணுறதுக்காக அப்படியே அந்த மரத்தை வந்துட்டு வெட்டி வச்சுருக்காங்க. மரம் புல் எதுவுமே இல்லாமல் வெட்டி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு வந்துட்டு அந்த வீடியோஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதன் வழியாக ஃபுல்லாக அந்த வின்டர் சமயத்தில் பனி இருக்கும் போல், பனியில் வந்துட்டு அந்த ஸ்கீலாம் பண்ணுவாங்க போல இருக்குது. ஸோ இந்த ஊர் வந்து ஸ்கீயிங்க்கு ரொம்ப பேர் போன ஊராக இருக்குது.
சமைக்கிறதுக்கான எல்லா யூட்டென்சில்ஸும் இருக்குது. நிறைய எங்கேயுமே வச்சுருக்க மாட்டாங்க. பட் தேவையான எல்லாத்துலேயும் வந்துட்டு அட்லீஸ்ட் ஒரு 4 செட்டு அது மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. ஸோ நமக்கு வந்து பேசிக் அது இருந்தால் போதும். ஸோ கிச்சன் இருக்குது, டிஷ்வாஷர் இருக்குது, நம்ம லாண்ட்ரி இருக்குது. நமக்கு என்ன வேணுமோ நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இல்லை எதை நம்ம வாங்கிட்டு வந்து கூட ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ இந்த ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. அண்ட் இங்கே வந்துட்டு ஒரு 3-4 நாள் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஊர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்க போகிறோம்.
நாம் இப்போ பார்க்குற இடம் பேர் The Basin. அதாவது நியூ ஹாம்ஷர் மாநிலத்தில் உள்ள ஒயிட் மவுண்டன்ஸ் பகுதியில் காணப்படுற ஒரு அழகான இடம் தான் இது. இது ஃப்ரான்கானியா நாச் ஸ்டேட் பார்க்கில் அமைஞ்சிருக்கு. இது எப்படி உருவாச்சு அப்படின்னா, இது வந்து ஒரு பனிப்பொழிவு காரணமாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவான ஒரு பாறை குழி, அதாவது Granite பாத்தோல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனோட ஆழம் பார்த்தோம்னா சுமார் 20 அடி இருக்குது. இதனுடைய விட்டம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட சுமார் 30 அடி இருக்குது. அதாவது பாறைகளில் நீர் இப்படி சுற்றி சுற்றி விழறதுனால உருவான ஒரு இயற்கையான ஒரு வட்ட வடிவ குழி இது. இது வந்து அமெரிக்காவின் மிக சிறந்த ஆழமான பாறை குழிகளில் ஒன்று அப்படின்ட்டு பாராட்டுறாங்க. அடுத்தது நாங்கள் ஓல்டு மேன் வியூவிங் அப்படின்ட்டு ஒரு இடத்துக்கு போனோம். அது வந்து மலையை பார்க்கறதுக்கு ஒரு ஓல்டு மேன் மாதிரியே இருக்குமா. ஆல்மோஸ்ட் அந்த இடத்துக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த போர்டில் வந்துட்டு போட்டிருந்தது, அந்த இடம் ஆல்ரெடி டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு. ஸோ அது இப்படி தான் இருந்திருக்கும்னு ஒரு அனுமானத்தில் வந்துட்டு சில பிக்சர்ஸ் வச்சுருக்காங்க, அதை தான் பார்க்க முடியும் அப்படின்ட்டு போட்டிருந்தது. பட் அந்த நடக்கிற வழி வந்துட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு ஸ்விஸ்ஸில் நடக்கிற மாதிரி, அதே மலை காடு ஒரே பச்சை பசேல்னு எல்லா இடமும் ஸ்விஸ்ஸுக்கு போன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இருந்தது. அதனால ஜாலியாக ரொம்ப குவைட்டாக இருந்தது. அதனால ரொம்ப ஜாலியாக நாங்கள் வந்துட்டு நடந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த மலைகளுக்கு நடுவில் சின்ன அந்த ஆறு, அந்த ஏரி, அதை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக ரிலாக்ஸாக இருந்துச்சு.